ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வியாழன் வெள்ளி நாட்களையும் நம்ம அடைந்து விட்டோம். இந்த வியாழன் வெள்ளி நாட்கள் ரொம்ப சிறப்புக்குரியது. ஏன்னா துல்ஹஜ் மாதமே நம்மளை விட்டு போய் கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய மாதத்தை நம்ம எப்படி அனுப்பி வைக்கணுமோ அப்படி அனுப்பி வைக்கணும். நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு கலிமாவை ஓதிக்கொண்டே இருங்க. இதுக்கு நான் எண்ணிக்கை சொல்ல மாட்டேன். ஏன்னா எண்ணிக்கையோடு வந்து இதை ஓதணுன்ட்டு இல்லை. எவ்வளோ அதிகமாக ஓதுறீங்களோ அவ்வளோ சிறப்புன்னு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இதை ஓத ஓத உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை ஓதிக்கொண்டே இருங்க. ஒழு இருக்கோ இல்லையோ, தொழுகை இருக்கோ இல்லையோ, வேலை செய்யும் போது கூட நீங்கள் ஓதிக்கலாம். அதனால நிறைய பேர் வந்து தொழுகை இல்லை இதை ஓதலாமான்னு தான் கேட்குறீங்க. நீங்கள் கண்டிப்பாக தொழுகை இல்லாட்டினாலும் தொழுகையை தவிர குர்ஆனில் வந்து நேரடியாக எடுத்து வச்சு பெருசாக ஓதக்கூடிய சூறாக்களை தவிர நீங்கள் பொதுவாகவே மனப்பாடமாக இருக்கிறது திக்ருகள், சலவாத்துகள், இஸ்திகஃபார்கள் இதெல்லாம் நம்ம ஓதிக்கலாம். அதில் இந்த கலிமா ரொம்ப பிரத்யேகமானது. இந்த உலகத்துக்கு வந்த எல்லா நபிமார்களும் ஓதிய கலிமான்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த கலிமா. அதுவும் இந்த மாதத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம துல்ஹஜ் மாதம் முடிய போகுதுன்னு சொன்னோமா, இந்த துல்ஹஜ் மாதத்தில் என்ன ஒரு சிறப்பான நாள் இருந்துச்சு? அரஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இருந்துச்சு. அந்த அரஃபா நாள் எப்போ இருந்துச்சு? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்கு முந்தைய நாள் தான் அரஃபாவுடைய நாள். அந்த நாள்லேயே நபி அவர்கள் இந்த ஒரு கலிமாவை தான் ஓத சொன்னாங்க. அப்போ இந்த மாசத்துக்கே இந்த ஒரு கலிமாவுக்கு நிறைய சிறப்பு இருக்கு. அப்போ வந்து வருஷத்துடைய கடைசி மாசம் தான் இந்த துல்ஹஜ். இந்த துல்ஹஜ் முடிஞ்சா அடுத்து மொஹரம் பிறந்தா என்ன ஆயிரும்? புது வருஷம் பிறந்துரும். பொதுவாக வந்து நமக்கு இங்கிலீஷ்ல வந்து டிசம்பர் முடிஞ்சு ஜனவரி வந்தா வந்து புது வருஷம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இஸ்லாமிய கேலண்டர் படி துல்ஹஜ் முடிஞ்சு நமக்கு முஹரம் வரும்போது புது வருஷம் பிறக்க போகுது. அந்த கடைசி மாசத்துல வந்த சிறப்புக்குரிய நாள்ல கூட நபி அவர்கள் இந்த கலிமாவை தான் ஓதுங்க, இதை கொண்டு உங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், அல்லாஹ் உங்கள் தேவைகள் எல்லாம் நிறைவேற்றுவான்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட கலிமா தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதை ஓதிக்கொள்ளுங்க. அந்த கலிமா தான் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த கலிமாவுக்கு என்ன சிறப்பு சொல்லுங்க பார்க்கலாம். அஞ்சு சிறப்புகள் சொன்னாங்க நபி அவர்கள். நீங்க இந்த கலிமாவை ஓதுனா பத்து அடிமைகளை விடுவித்த நன்மை உங்களுக்கு கிடைக்குது. சுபஹானல்லாஹ். பத்து பேர் அடிமையா இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்க காசு கொடுத்து சுதந்திரம் கொடுக்குறீங்க. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா பத்து பேர் ரொம்ப கடன்ல கஷ்டப்படுறாங்கன்னா அந்த கடனை அடைச்சு கொடுத்து அவங்க நீங்க சுதந்திரமா வாழ வச்சா எவ்வளவு நன்மையும் அதை விட நன்மையானதுன்னு அர்த்தம். அப்படி ஒரு சிறப்பு இருக்கு. ரெண்டாவது, நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு பாவங்கள் மன்னிக்கப்படும். மூன்றாவது, இந்த கலிமாவை ஓதக்கூடியவர்கள் இந்த நாள் முழுவதும் அதிக நன்மை செய்த நல்ல அதிர்ஷ்டசாலிகளாக கணக்கில் எழுதப்படுறாங்க. நாலாவது, இதை ஓதுபவர்களுக்கு ஷைத்தான் பக்கத்தால எட்டி கூட பார்க்க மாட்டான். ஏன்னா ஷைத்தானுக்கு இந்த ஒரு கலிமா ஓதுனா பிடிக்கவே பிடிக்காது. அஞ்சாவது, இந்த கலிமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாரெல்லாம் உம்ரா செஞ்சிருக்காங்களோ, இன்னைக்கு யாரெல்லாம் ஹஜ்ஜு செஞ்சிருக்காங்களோ, இப்போ யாரெல்லாம் வந்து காசால வந்து அமல்கள் செஞ்சிருக்காங்களோ, உடலால் அமல்கள் செஞ்சிருக்காங்களோ, தொழுதுருக்காங்களோ, நோன்பு வச்சிருக்காங்களோ, குர்ஆன் ஓதிருக்காங்களோ, அவங்க அனைவரையுமே மிகைக்குமாமா. நீங்களே வந்து யோசிச்சுக்கோங்க, இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ இபாதத் செஞ்சிருப்பீங்க. நமக்கு இருக்கிற வேலைக்கு தினமும் ஒரு அரை மணி நேரம் இபாதத் செய்கிறதே நமக்கு அதிசயமாக இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த உலகத்தில் யார் யாரோ என்னென்ன இபாதத்தோ செஞ்சுட்டு இருப்பாங்க.
மறுமையில நம்ம போய் பார்க்கும்போது என்னவா இருப்போம், என்னடா இது நம்ம உலகத்துல இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் சேர்த்து செஞ்சிருக்கக்கூடாதுன்னு நம்ம வருத்தப்படுவோமாமா. நவுதுபில்லா, அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். ஏன்னா அப்படி ஒரு ஏக்கத்தோட நம்ம மறுமைக்கு போறோம்னா நம்ம உலகத்துல ஒழுங்கா வாழலைன்னு அர்த்தம், இபாதத் செய்யலைன்னு அர்த்தம். ஆனா அல்லாஹ் சொல்றான், நமக்கு அறிவிப்புகள்ல வருது, நம்ம ஒரு நிமிஷம் ஒரு தடவை dhikr சொல்லியிருக்க கூடாதா எக்ஸ்ட்ரான்னு நம்ம ஆசைப்படுவோமாமா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தா ஒரு சுபஹான் அல்லாஹ் சொன்னா கூட மறுமையில கூலி ஜாஸ்தியா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுள்ளது. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்துக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கோம், தூங்குறோம், சாப்பிட்றோம், வேலை செய்யறோம், கரெக்டா இருக்கு. அதனால நீங்க இந்த கலிமாவை ஓதுனாவே இந்த நாள் முழுவதும் மற்றவங்க செய்த இபாதத்துகளுடைய நன்மையை காட்டிலும் மிகுதமானதா இருக்குமாமா. அதனாலதான் இந்த ஒரு கலிமாவை வந்து நபி அவர்கள் தினமும் நூறு முறை ஓதுங்க, எல்லாரையும் விட நீங்க அதிக நன்மை செய்தவர்களாக ஆகுவீங்க. ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை விட யாராவது நூத்தி ஒரு தடவையோ நூத்தி ரெண்டு தடவையோ ஓதிட்டா அவங்க உங்களை மிகைத்து விடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நூறுங்கிறத ஒரு அளவா சொல்லிட்டு, ஆனா உங்களை விட யாராவது ஜாஸ்தியா போயிட்டாங்கன்னா அவங்க தான் ஜாஸ்தின்னு இருக்காங்க. அதனாலதான் நம்ம இந்த நாள்ல வந்து இந்த கலிமாவை குறைஞ்சது நூறு முறை, ஆனா கணக்கில்லாம ஓதிக்கொண்டே இருக்கணும். அதனால நீங்க ஒழு இல்லாட்டினாலும் சரி, வேலை செய்யும் போதெல்லாம் இந்த கலிமாவை ஓதிக்கொண்டே இருங்க. இதுக்கு வந்து அல்லாஹுடைய சிஃபத்துகளை கொண்டிருக்கக்கூடிய கலிமா இருக்கிறனால இது ரொம்ப சிறப்பா இருக்கும். இதனுடைய அர்த்தமே என்னன்னா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், ஆட்சியும் அதிகாரமும் அவனுக்கே உரியது, அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லைங்கிறது இதனுடைய அர்த்தம். இதை வந்து மனசார உணர்ந்து அல்லாஹுவை நினைச்சு நீங்க இந்த கலிமாவை ஓதிக்கோங்க. நீங்க கேட்கிற துவாக்கள் எல்லாம் கபூலாகும், உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுவே போதுமானவன். இப்போ இந்த கலிமாவை சும்மா கேட்டதுக்கசரம் ஒரு ரெண்டு தடவையாவது ஓதிட்டு நம்ம போகலாம். ஏன்னா ஒரு அமல் கேட்கும் போது சிறுசாக இருந்தால் அதை கையோட செஞ்சுட்டு போகும்போது நம்மளுடைய இன்டென்ஷன் என்னவா இருக்கும்னா அந்த அமல் செய்யணும் அப்படின்னு இருக்குமாமா. அல்லாஹு வந்து கேட்பதற்கு ஒரு நன்மை, கேட்டுட்டு முயற்சி செய்வதற்கு பத்து நன்மை அல்லாஹ் கொடுப்பான். அதனால இதை ஒரு ரெண்டு தடவை ஓதிட்டு போங்க. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.